This video sponsor by BuyMote app. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணால் மிக விரைவாக உங்கள் வீட்டுகளுக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வாங்குறதுக்கும் இந்த ஆப்பில் வாங்குறதுக்கு வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் குவாலிட்டி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆப்போட லிங்க்கு ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற இந்த ஆப்போட லிங்க்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஞ்சம் வித்தியாசமான எக் பெப்பர் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். இந்த பிரியாணி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இந்த எக் பெப்பர் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு எட்டு முட்டையை நல்லா வேக வச்சு தோலை உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஆறு முட்டை போட்டால் கூட போதும். அடுத்து ஒரு குக்கர் வச்சுக்கலாம். மூணுலேருந்து நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாம். மூணுலேருந்து நாலு கிராம்பு, பட்டை, ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே மூணு பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணுறேன். அடுத்து ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணுறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் பாதி அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் போல் ஃப்ரை பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லாவே ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நீல வாக்கில் கட் பண்ண ரெண்டு தக்காளி நான் ஆட் பண்ணுறேன். இது மாதிரி நல்லா பழுத்த ரெட் கலர் தக்காளியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் பிரியாணியோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா ஆட் பண்ணுறேன். நீங்கள் பிரியாணி மசாலாவுக்கு பதிலாக கரம் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்க்குறேன். மிளகுத்தூளும் மிளகாய்த்தூளும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சலோ சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் இது மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். தக்காளி நல்லா மசிஞ்சு பேஸ்ட் மாதிரி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்க முட்டையை அது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
முட்டையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா ஃபுல்லாக உங்களுக்கு முட்டைக்குள்ளே சேரணும், அதுக்காக தான். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு நான் ஆட் பண்ணுறேன். அடுத்து ரெண்டு டீஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். பாஸ்மதி அரிசிக்கு நீங்கள் எந்த கப்பில் அரிசி எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றினா போதும். நீங்கள் நார்மல் அரிசி எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றி பண்ணும்போது ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருக்க பாஸ்மதி அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். ஒரு கப் அளவுக்கு அரிசிக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சரியான அளவாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஃபைனலாக இது கூட கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமா இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். குக்கரை மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு விசில் வந்துருச்சு. ரெண்டு விசில் வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷம் போல் வச்சு நம்ம குக் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ப்ரெஷர் போனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ப்ரெஷர் ஃபுல்லாகவே போயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம குக்கரில் வைக்கும்போது மிக்ஸ் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா கட்டி கட்டியாக ஆகிடும். அடியிலேருந்து மேலே பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது சாதம் நமக்கு உடையாமல் கிடைக்கும். இப்போ நமக்கு எக் பெப்பர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.